அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கம். வடக்குப்பட்டி ராமசாமியின் வாயிலாக நடிகர் சந்தானம் மீண்டும் தன்னை யார் என்று நிரூபித்திருக்கிறார் என்று இன்றைய தினம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் பல மேடைகளில் அவருடைய உண்மை சுரூபங்களை பேசியிருக்கிறேன் என்பது சமூக அரசியல் வட்டங்களில் தெரிந்த ஒன்று. ஏனென்றால் அவருடைய நகைச்சுவையில் மேட்டிமைத்தனம் மட்டுமே இருக்கிறது. எளியவர்களையும் வறியவர்களையும் அவர்களை ஒரு கீழ்த்தரமான பார்வையில் பார்ப்பது, ஏளனப்படுத்துவது என்கின்ற அடிப்படையில் அவருடைய நடிப்பையும் அதற்கான திரைக்கதையும் அமைத்து வைத்துக் கொண்டார். கலைவாணர் NSK அவர்கள் வாழ்ந்து சரித்திரம் படைத்த இந்த தமிழ் சினிமாவில் இப்படியும் ஒரு கேவலமான காமெடியன் நடிகர் தன்னை கதாநாயகனாக அவரே ஆக்கி கொண்டாலும் அவரால் SV சேகரின் இடத்தை தான் பிரிக்க முடிகிறது. அதனால் SV சேகரின் கூற்றுப்படியே சந்தானத்தை நாம் காமெடி நடிகர் என்பதை காட்டிலும் காமெடி கதாநாயகன் என்று அழைப்பது சால பொருந்ததாகும். இந்தியா முழுமைக்கும் அண்ணல் அம்பேத்கர் எப்படி அறிவுச்சுடராக விளங்கிக் கொண்டிருக்கிறார், சமகாலத்தில் தமிழகத்தில் தன் அறிவால், ஆற்றலால், நாத்திகத்தின் வெளிப்பாட்டால், பகுத்தறிவு சிந்தனையால் தமிழகத்தில் நிலை கொண்டு வழிகாட்டியவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதரை எதற்கும் உதவாத நடிகர் சந்தானம் போன்றவர்கள் இழிவுபடுத்துவது என்பது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. நடிகர் சந்தானம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவருக்கு மறைமுகமாக ஆதரவு சக்தியாக இருக்கின்றவர்கள் இந்நேரத்தில் முறையாக அதனை சுட்டிக்காட்டி அவரை நெறிப்படுத்த வேண்டும். ஏற்கனவே பல திரைப்படங்களில் தன் அடையாளத்தை மறந்து சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் நடிகர் சந்தானம் அவர்கள் இந்த திரைப்படத்தின் வாயிலாக சங்கி என்று வெளியாகியிருக்கின்றார் என்றே சொல்ல வேண்டும். உடனடியாக தன் எதிர்ப்பை பதிவு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்நேரத்தில் நான் பாராட்டுகிறேன். தந்தை பெரியார் அவர்கள் மறைக்க முடியாத, மறுக்க முடியாத பகுத்தறிவு சிந்தனையின் ஒரு அடையாளம். அவரை இழிவுபடுத்திய நடிகர் சந்தானத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இப்படிக்கு AN லெமூரியர் அபயமென வழங்கும் பாபா சாஹேப் அம்பேத்கர் இளைஞர் பாசறைக்காக ஜெய்பீம். வணக்கம்.